Hi friends, Wednesday morning mini vlog பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே வந்து தோசை தான் பண்ணி கொடுத்தேன். அப்பா வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க வயலுக்கு போயிட்டு. அதனால் அப்பாவுக்கு தோசை பண்ணி கொடுத்துட்டு பாப்பாவுக்கு இன்றைக்கி லட்டு பண்ணலாமே அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணேன். இது வந்து கேழ்வரகு மாவில் பண்ண லட்டு. எப்படி பண்ணால், ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதோட பதம் என்னென்னா, நம்ம ஃப்ரை பண்ணுற பேனில் அந்த மாவு ஒட்டாமல் இருக்கிறது தான் நமக்கு கரெக்டான பதம். அதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக கொட்டி வச்சுட்டு அதே பேனில் கடலை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, அது கூட ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணி அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச கேழ்வரகு மாவு, அந்த வறுத்து வச்ச நட்ஸு, அது கூடவே வந்து அரை கப்பு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. 4-5 ஏலக்காய் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கணும். நம்ம போட்டிருக்க நட்ஸு வந்து ஆயில் பிரியிற அளவுக்கு நம்ம வந்து அதை நல்லா அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் ஈரம் எதுவுமே படாமல் நம்ம கையில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இல்லை மாவை நல்லா ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் பிடிச்சிக்கும் போது நல்லா வந்து லட்டு டைட்டாக நல்லா கெட்டியாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு உடையாமல் இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ உடையாமலே இருக்கும், எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி. இது வந்து தண்ணி படாமல் பண்ணுறதுனால ஒரு 1 மந்த்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாப்பாக்கு எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறது இல்லை. வெளியிலேருந்து வாங்குறது என்னென்னா நட்ஸும் ஃப்ரூட்ஸும் அது மட்டும்தான். நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கறதுனாலே வந்து வீட்டில் இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு கொடுத்துக்கிறது. ஒயிட் சுகர் சுத்தமாகவே கொடுக்கல பாப்பாவுக்கு, இது வரைக்கும் நான் கொடுத்ததே இல்லை. பாப்பாவுக்கு பப்பாளி பழத்து கூட ஒரு லட்டு வச்சு சாப்பிட கொடுத்துட்டேன். அப்புறம் எங்களுக்கு லஞ்சுக்கு பொரியல் மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா காலையிலே தம்பிங்களுக்கு கீரை சாம்பார், சோயா சங்கு, வத்தல், எக் ஆம்லேட்லாம் பண்ணி கொடுத்துட்டேன். எங்களுக்கு வந்து பொரியல் மட்டும் இப்போ பண்ணிக்கிட்டேன். பொரியல் பண்ணி லஞ்சும் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.